ஸ்டிக்கருக்கே ஸ்டிக்கர் ஒட்டிய எடப்பாடி பங்காளி கட்சி பரிதாபங்கள். அவன் பொருளியை எடுத்து அவனையே போடணும் என்ற வசனம் வடசென்னை படத்தில் பிரபலம். ஊர் முழுக்க பாரத பிரதமர் narendra modi கொண்டு வந்த உன்னத திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை சிறப்பாக செய்ததுதான் இந்த திமுகவின் 3 ஆண்டு கால சாதனைகள். ஆனால் ஸ்டிக்கர் ஒட்டும் திமுகவின் திட்டத்துக்கே இப்போது ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பித்திருக்கிறது அதிமுக. 55 ஆண்டுகால திராவிட அரசியல் வரலாற்றில் இதுதான் பெரிய ட்விஸ்ட். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதாக பொய் வாக்குறுதி கூறி ஆட்சியை பிடித்த திறனற்ற திமுக அப்படியே அதை பற்றி கண்டுகொள்ளாமல் பால் விலை, பஸ் கட்டணம், மின்சார கட்டணம், சொத்து வரி என எல்லாவற்றையும் உயர்த்தியது. ஆனால் களத்தில் உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருந்த பாஜகவின் அழுத்தத்தாலும் மக்கள் மனதில் எதிர்க்கட்சி தலைவராக வீற்றிருக்கும் annamalai அவர்கள் கொடுத்த குடைச்சலாலும் பாராளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இருந்த இந்த திட்டத்தை செயல்படுத்தப் போவதாக அறிவித்தது திமுக. அதாவது அனைத்து அத்தியாவசிய செலவுகளையும் தாறுமாறாக உயர்த்திவிட்டு அப்புறம் குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுப்பது போல 1000 ரூபாய் கொடுத்து சமாளித்து விடலாம் என்று நினைச்சாங்க. அட, அதையாவது ஒழுங்கா செஞ்சாங்களா இந்த ஸ்டிக்கர் பாய்ஸு? அதிலும் தகுதியுடைய குடும்ப தலைவிகளுக்கு என்று ஒரு கண்டிஷனை போட்டு வெறும் பேப்பர் அளவில் செயல்படும் திட்டம் போல அது ஒரு மூலையில கிடக்கு. இவங்க பண்ணதே ஒரு டுபாக்கூரு. அந்த டுபாக்கூர் தனத்துல பங்கு கேட்க வந்திருக்கிறது பங்காளி கட்சியான அதிமுக. எதற்காக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறோம் என்பதையே மறந்துவிட்டு திமுகவுடன் மறைமுக கூட்டணி வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமியோ இந்த சொதப்பலான திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்காரு. அதிமுக கொடுத்த அழுத்தத்தால் தான் திமுக அந்த திட்டத்தை செயல்படுத்தியதான். நல்லா கொடுத்தீங்க அழுத்தத்தை. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை இவருக்கு கொடுங்கள், அவருக்கு கொடுங்கள் என்று சபாநாயகர் முன் அழுததை தான் அழுத்தம் என்று மாறி சொல்றாரோ இபிஎஸ். அந்த பதவிகளுக்காக சட்டசபையில் நீங்கள் போராடியதை மக்களுக்காக கொஞ்சமாவது பேசியிருந்தால் குறைந்தபட்சம் உங்களை எதிர்க்கட்சியாவது மக்கள் மதிச்சிருப்பாங்க. ஆனா இவருக்கு பதவி அவருக்கு பதவி என்று பதவியை மையப்படுத்தி மட்டும்தான் நீங்க சட்டசபையில் பேசியிருக்கீங்க. மக்கள் நலனுக்காக சட்டசபையில் திமுகவை கேள்வியால் துளைத்தெடுத்த கட்சி பாஜக மட்டும்தான். சட்டமன்றத்தில் இல்லாவிட்டாலும் மக்கள் மன்றத்தில் உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான். இவங்க செயல்படுத்துவதே ஒரு அறகுறை திட்டம். இதுல ஸ்டிக்கர் வேற ஒட்ட நீங்க வந்துட்டீங்க வேகமா. இலவசத்தை கொடுத்துவிட்டு அந்த காசில் தான் பவுடர் வாங்கினீங்களா என்று கேட்பதற்கும் இவர்கள் சிக்கல் ஒட்டிக்கொள்வார்கள் போல. இன்னும் தமிழ்நாட்டு பெண்களை இவர்கள் கொடுக்கும் 1000 ரூபாய்க்கு கையேந்த வைத்ததுதான் திராவிட மாடலின் சாதனை. அதே பெண்களை சுய மரியாதையுடன் அந்த 1000 ரூபாயை சம்பாதிக்க வைப்பதுதான் தேசிய மாடலின் சாதனை. மக்களே சிந்திப்பீர். பெண்களை கையேந்த வைத்த திராவிட மாடலா, பெண்களை சம்பாதிக்க வைத்த தேசிய மாடலா? imurai400 June 4 400.